என்னாச்சு குருஜி?
இதுல ரெண்டு ராமன் தெரிஞ்சாங்க. ஒன்னு சித்திரத்துல இருக்கிற ராமன், அப்புறம் அப்புறம் இன்னொரு ராமன். ஒருவேளை ராமனோட ஆவியா இருக்குமோ?
கண்டிப்பா இருக்கலாம் குருஜி. திருப்தி அடையாத ஆத்மா எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் வரும். டே கண்ணி, இந்த கிழவ ரொம்ப பயந்து போயிருக்கா. நாம இங்கிருந்து ஓடிடலாம், வந்துடு.
அதுவும் சரிதான். கிழவன் தனியா கிடந்து சாகட்டும். குருஜி, நாங்க கிளம்புறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பாபா பாயசம் அனுப்பி வைக்கிறேன்னாரு. நீங்க மொத்தமா குடிச்சிடாதீங்க. வாடா போல, கிழவன் மாட்டிக்கிட்டா.
ஓடிடலாம் ஓடிடலாம்.
டேய் டேய் இருங்கடா, எங்கடா போறீங்க?
நிக்காத, ஓடு ஓடு ஓடு, நிக்காத.
டேய் மணி, ஐயோ
ஆமாண்டா மணி.
தாத்தாச்சாரியார், ஆச்சாரியார்.
ஆவி, பூதம், பூதம்.
ம். ம். ஐயோ, எந்திரிச்சு தொலையா.
பேய் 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 பேய்.
என்ன கூப்பிட்டீங்களா ஆச்சாரியாரே? ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. எங்க வேணாலும் எப்ப வேணாலும் வரும். அதுக்கு தடைகளே இல்ல.
அப்படின்னா நீ
ம், பூதமானு கேக்குறீங்களா இல்ல சொல்றீங்களா?
அது கேட்கிறேன்.
ஆமா, நான் பூதம் தான் ஆச்சாரியாரே. இனி நான் எல்லா இடத்துலயுமே இருப்பேன். பாருங்க, அந்த ஜன்னலுக்கு பக்கத்துலயும் நான் தான் இருக்கேன்.
ஜன்னல் தானே ஆடுது.
அங்க பாருங்க, அந்த திரைக்கு பின்னாடியும் நான் தான் இருக்கேன். நான் காத்துல இருப்பேன், பூமியில இருப்பேன், ஆகாசத்துல இருப்பேன், தண்ணியில இருப்பேன், பசு பறவைகள்ல, பூனைகள்ல, நரிகள்ல, எல்லா இடத்துலயுமே இருப்பேன் ஆச்சாரியாரே. கேளுங்க.
அம்மா,
என்னாச்சு தற்காலிக மகாராஜா? நீங்க ஏன் இப்படி பயந்து போயிருக்கீங்க? என்னாச்சு சொல்லுங்க.
என்ன கேள்வி இது? எதுவுமே சரியில்லை. கொஞ்சம் கொஞ்சம் அங்க பாருங்க.
அங்க என்ன இருக்கு?
உங்க கண்ணுக்கு இந்த இடத்துல வேற யாருமே தெரியலையா?
தெரியுறாங்களே.
யாரு?
நீங்க
என்ன தவிர வேற யாருமே இங்க இல்லையா?
இருக்கானே.
யாரு?
நானு.
அட கடவுளே, அங்க அங்க என்ன இருக்கு?
ஓ, இதுவா? அட, இது உங்க படுக்கை தானே?
ஐயோ,
என் கண்ணுக்கு தான் தெரியுதே.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்கா?
என்ன, பண்டிதர் ராமகிருஷ்ணனா? பண்டிதர் ராமகிருஷ்ணன் இங்க எப்படி இருக்க முடியும் தற்காலிக மகாராஜா? அவன் தான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போயிட்டானே. பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு இறுதி சடங்கு நடத்தி முடிச்சாச்சு தற்காலிக மகாராஜா. இப்ப அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
அட கடவுளே,
இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் இறந்து போனதுனால நீங்க ரொம்ப சோகத்துல இருக்கீங்க. ஏன்னா எனக்கு இங்க உங்களை தவிர வேற யாருமே தெரிய மாட்டாங்களே.
அட கடவுளே, பண்டிதர் ராமகிருஷ்ணனோட ஆவி என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, உங்க கண்ணுக்கு ஏன் தெரியலன்னு தெரியலையே. ராமகிருஷ்ணா, என்ன தவிர வேற யார் கண்ணுக்கு தெரிய மாட்டியா? மந்திரியாரே, மந்திரியாரே எங்க போனீங்க? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? யார் கண்ணுக்கு தெரியறாங்களோ அவங்க உயிரோட இல்ல, உயிரோட இருக்கிறவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. உன் காலை எங்க என் கண்ணுக்கு தெரியலையே.
பூதங்களுக்கு தான் காலே இருக்காதே.
என்ன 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 மன்னிச்சிரு, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு விட்டுரு. என்ன என்ன விட்டுரு.
ஆஹா, அந்த போலி பாபாவோட பேச்சை கேட்டு மன்னிக்க முடியாத பெரும் பாவத்தை செஞ்சீங்களே, அது என்ன? பயப்படாதீங்க, இன்னைக்கு நான் உங்களுக்காக தான் இங்க வந்திருக்கேன். எனக்காக இல்ல, உங்க உயிரை காப்பாத்த தான் வந்திருக்கேன். அந்த போலி பாபா உசுப்பேத்தி விட்டதால எனக்கே மரண தண்டனை கொடுத்துட்டீங்கல்ல. ஆனா இப்போ அவன் உங்க உயிரை பறிக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கான். அவன் ஒரு மோசக்காரன். இந்த விஜயநகர ராஜ்யத்தை அழிக்கணுங்கிற எண்ணத்துல வந்திருக்கான்.
நம்ம ராஜ்யத்தை அழிக்க பாக்குறானா?
ஆமா,
எதுக்காக நம்ம ராஜ்யத்தை அவன் அழிக்க பாக்குறான்? எதுக்காக என்ன கொல்ல பாக்குறான்?
பாயாசத்துல விஷத்தை கலந்து அத உங்களுக்காக இங்க அனுப்பி வைக்க போறான் பாருங்க.
என்னால இதை நம்ப முடியல. நீ நீ இப்ப சொன்னது உண்மை உண்மை உண்மைதானா?
யோ, ஆத்மாக்கள் போய் சொன்னதே கிடையாது. வேணும்னா அந்த பாயாசத்தை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், திருப்தியா இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா என் கூட பரலோகத்துக்கு பயணம் பண்ணலாங்கிற, புரியுதா?
என்ன?
ராமா ராமா, எங்க எங்க போனா? ஐயோ.
பிரபு, இங்க பாத்தீங்களா? பாபாஜி உங்களுக்காக பாயசம் அனுப்பியிருக்காரு. இது சாப்பிடுங்களேன்.
இப்படி உக்கார்.
ஆ, ஆகட்டும்.
வருணமாலா,
சொல்லுங்க சுவாமி.
இப்போ முதல்ல இத நீ சாப்பிட்டா நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்து இதோட ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு.
அபச்சாரம் அபச்சாரம், என்ன இப்படி பேசுறீங்க பிரபு? நீங்க என்னுடைய எச்சல சாப்பிடுவீங்களா?
சாப்பிடலாமே, ஏன் சாப்பிடக்கூடாது? தாராளமா சாப்பிடலாம். நீ என்னோட தர்ம பத்தினியாச்சே, உன்னோட எச்சல நான் தாராளமா சாப்பிடலாம். முதல்ல நீ சாப்பிடு.
இல்ல சுவாமி, இல்ல, இது என்னால நிச்சயம் முடியாது. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நான் சாப்பிடுறேன். நீங்க சாப்பிடுங்க பிரபு.
வருணமாலா, நான் தான் சொல்றேன்ல, முதல்ல நீ சாப்பிடு.
இல்ல சுவாமி, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல, முதல்ல நீ தான் சாப்பிடணும்.
நீங்க சுவாமி,
நீ தான் சாப்பிடணும்.
நீங்க.
நீ தான். இந்த இலை எப்படி கருப்பா மாறுச்சு?
அடக்கடவுளே, பாயசம் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்காக வேற பாயசம் பண்ணி கொண்டு வரேன். ஆ
பாத்தீங்களா ஆச்சாரியாரே, உண்மை வெளியில வந்துருச்சு பாருங்க. நல்ல கருப்பா ஆயிடுச்சு பாருங்க. இன்னுமா சந்தேகம் வரல? அந்த பாயாசத்துல விஷம் கலந்திருக்கு. உங்களை கொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
நீ சொல்றது உண்மைதான் ராமகிருஷ்ணா. அதாவது ராமகிருஷ்ணனோட ஆவியே, ஒருவேளை நீ சரியான நேரத்துல எனக்கு எச்சரிக்கை பண்ணலன்னா நானும் உன் பக்கத்திலேயே வந்து நின்னு இருப்பேன், ஆவியா ஆயிருப்பேன்.
ஆ,
உனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு ராமகிருஷ்ணா.
அது என்னோட சுபாவம்.
ஆ, அதேதான் அதேதான்.
ஆ,
நான் உன்னோட உயிரை பறிக்க முயற்சி பண்ணேன், ஆனா நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க. நன்றி நன்றி ராமகிருஷ்ணா.
அதெல்லாம் இருக்கட்டும். நாம இப்ப முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம ரெண்டு பேர் உயிரையும் பறிக்கணும்னு நினைக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த காரியத்தை நீங்களே தான் செஞ்சாகணும்.
என்ன, நானா?
ம்,
அது நான் எப்படி?
உங்களுக்கு மறந்து போச்சு. இப்ப நீங்க யாரு?
நான் வந்து ராஜகுரு ஆச்சாரிய தாத்தாச்சாரியார்.
இந்த நேரத்துல நீங்க யாரு?
இந்த நேரத்துல ஆ தற்காலிக மகாராஜாவா இருக்கேன்.
ஆமா, நீங்க தானே தற்காலிக மகாராஜா. நீங்க உங்க கடமைப்படி விஜயநகரத்தை பாதுகாக்கணும். விஜயநகரத்தோட எதிரிகளை தேடி கண்டுபிடிச்சாகணும். அதுதான் உங்க ராஜ தர்மம்.
சரி, நீயே சொல்லு, நான் இப்ப என்ன பண்ணணும்? எதுவா இருந்தாலும் செய்யறேன்.
முதல்ல நாம அந்த பாபாவுக்கு ஒரு தகவல் அனுப்பி ஆகணும். உங்க சிஷ்யர்கள் பாயசத்தை கீழே கொட்டிட்டாங்க, அதனால நீங்க அதை சாப்பிட முடியாம போச்சுன்னு அனுப்பணும்.
அதுக்கப்புறம்
என்னோட மரணத்தை நல்லா கொண்டாடுங்க. ஆமா, அதுக்கப்புறம்
ஆஹா பாபா, நீங்க பண்ணிருக்கிற இந்த காரியத்தை என்னால வார்த்தையால வர்ணிக்க முடியல. அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனை என் வழியிலிருந்து ஒதுக்கி எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, உங்களுக்கு நான் எப்படி என் நன்றியை செலுத்துறது, எந்த முறையில உங்களை கௌரவிக்கிறதுன்னு நினைச்சேன். அப்புறம்தான் கடைசியில எனக்கு ஒரு யோசனை வந்தது. உங்க கூட சேர்ந்து விருந்து சாப்பிடலான்னு தோணுச்சு.
சாப்பிடு கிழவா, சாப்பிடு. உன் வாழ்க்கையில இதுதான் நீ சாப்பிடுற கடைசி சாப்பாடா இருக்க போகுது. பாயசத்துல இருந்து எப்படியோ தப்பிச்சிட்ட. இன்னைக்கு நீ என்னோட வாழ்க்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. நான் உன்னோட தலைய இன்னைக்கு சீவதான் போறேன்.
நீ என்னையே கொல்ல பார்த்தல்ல, நான் உன்னை நரகத்துக்கு அனுப்பி வைக்கலன்னா என் பேர் ஆச்சாரிய தாத்தாச்சாரியார் கிடையாது. இன்னியோட உன் கதை முடிஞ்சுது. திருப்தியா சாப்பிடுங்க பாபா.
கண்டிப்பா.
ஆ
நல்லா இருக்கும் போல இருக்கு.
ஆஹா, அற்புதமான சுவை. இந்த சுவையான சாப்பாடு சாப்பிடுறதுக்கு இப்போ எனக்கு இன்னொரு கை இருந்தா அந்த கை கூட பத்தாது.
ம்
ம் ம் ஓ ஒன்னு ரெண்டு மூணு.
என்னாச்சு பாபா?
மூணாவது கை.
மூணாவது கையா?
இப்போதான் என்னோட கண்ணுக்கு மூணாவது கை தெரிஞ்ச மாதிரி இருந்தது.
என்ன உளறீங்க பாபா? நீங்க ரெண்டு கையால மட்டும்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
டேய் மணி, இந்த பாபா நம்ம குருஜி மாதிரி உளர ஆரம்பிச்சிட்டார் பாத்தியா? அம்மா, ஏன்டா மணி
ஏண்டா
என்ன ஏன் அடிச்ச?
என்னது, நானும் எப்படி அடிச்சேன்?
இப்பதான் அடிச்ச.
டேய், நான் அடிக்கவே இல்லடா. சரி, அதெல்லாம் விடு, சுவையான சாப்பாடு.
நீ அடிச்ச.
நீ ஏன்டா என்ன அடிச்ச?
நான் எப்படா உன்னை அடிச்சேன்?
இப்பதானடா அடிச்ச, மண்டையில ஓங்கி அடிச்சியே.
நான் ஒண்ணு உன்னை அடிக்கவே இல்ல.
இல்ல, நீ தான் அடிச்ச.
இல்ல, நீ தான் அடிச்ச.
மொட்டை தலையா நீ தான் அடிச்ச.
நீ தான் அடிச்ச.
அவன் பேச்ச கேட்டுட்டு நீ தான்.
நீ தான் அடிச்ச.
ராமாவோட பூதம், ராமாவோட பூதம் நேரடியா வந்து நிக்குதே.
ஆமாண்டா, ஜெயமணி போயிடலாம். வா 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 வா.
ராமா!
எங்க அவன்? என் கண்ணுக்கு அவன் தெரியலையே. இந்த இடத்துல உங்களுக்கு ராமனோட பூதம் கண்ணுக்கு தெரியுதா?
இல்ல இல்ல, இங்க பூதம் அப்படி இப்படி எதுவும் இல்ல. அந்த ரெண்டு பசங்களும் கத்துனாங்களா, அதனால நானும் கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டேன், அவ்வளவுதான். பூதங்களெல்லாம் என்ன கண்டாலே பயந்து ஓடுங்க.
கேட்டீங்களாடா?
பூதம்
ஒருவேளை பூதம் இருந்திருந்தா இவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இவர் கண்ணுக்கு தான் எல்லாமே தெரியுமே. அப்படியே பூதம் வந்தாலும் இவர் முன்னாடி அடங்கிதான் ஆகணும். நீங்க சாப்பிடுங்க பாபா, சாப்பிடுங்க.
என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
வந்துடுங்க.
நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க?
போதும் இங்க.
No.
யாருன்னு தெரியுதா?
யாரு நீ?
ராமா.
ராமாவா?
இறந்து போய் திரும்பவும் வந்திருக்கேன் மோசக்காரனே. நான் அலைஞ்சுகிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீ பொறுத்த மட்டும்தான். நீ செஞ்ச சதியால தான் நான் நிரபராதியா இருந்தாலும் என் உயிரையே பறிச்சுட்டாங்க. நீ செஞ்ச உன்னுடைய சூழ்ச்சியால எங்க மந்திரியாருடைய மனசு ரொம்பவே காயப்பட்டிருக்கு. நீ என்னோட உயிரை பறிச்சது பத்தாம ஆச்சாரியார் உயிரை பறிக்க விஷம் கலந்த பாயாசத்தை அனுப்புன. ஆனா மயிரிழையில அவர் உயிர் தப்பிச்சுக்கிட்டாரு. நீ யாருன்னு ஒழுங்கா சொல்லிடு. எங்க விஜயநகர ராஜ்யத்துக்குள்ள நீ வந்ததுக்கான காரணத்தை ஒண்ணு விடாம மறைக்காம சொல்லிடு. பதில் சொல்லிடு. இல்லன்னா
நான் நான் சொல்லிடுறேன்.
என்னோட பேரு குத்துலு பின்க. நான் வந்து பகுமணி சுல்தானோட படைத்தளபதியா இருக்கேங்க. விஜயநகரத்து மேல தாக்குதல் நடத்த வந்திருக்கேன். அந்த நோக்கத்தோட தான் என்னோட சுல்தான் என்ன இந்த ராஜ்யத்துக்கு அனுப்பி வச்சாரு. உங்களோட நாட்டுல மகாராஜாவா தாத்தாச்சாரியார நியமிச்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்தது. இந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த தாத்தாச்சாரியாரோட பலவீனத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களையும் தாத்தாச்சாரியாரையும் கொல்றதுக்காக தான் இந்த பயங்கரமான சதித்திட்டத்தை தீட்டுனேன். அந்த காரணத்துக்காக தான் நான் எங்க பாபாவா வேஷம் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ உங்க ராஜ்யத்தோட எல்லையில எங்களோட படை தாக்குதலுக்காக தயாரா இருக்கு. எங்க முப்படையும் பயங்கரமான ஆயுதங்களோட என்னோட தகவலுக்காக காத்திருக்காங்க.
உன்னோட படைகளை பத்தின மொத்த விவரங்களையும் தெளிவா சொல்லிடு. எத்தனை வீரர்கள், எத்தனை யானைகள், எத்தனை குதிரை படைகள், எல்லாத்தையும் ஒண்ணு விடாம விவரமா சொல்லு. உங்களுடைய படைகள் இப்போ எங்க ராஜ்யத்திலிருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குங்கிற உண்மையும் சொல்லிடு.
இருநூறு அடி தூரத்துல இருக்காங்க.
நீ விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க வந்திருக்கியா? டே மணி, அந்த வாளை குடுறா. நான் இப்பவே இந்த நிமிஷமே இவன் கதையை இங்கேயே முடிச்சிடுறேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இப்படி நினைச்சிருப்ப. உன்னோட கனவுல கூட இந்த விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க முடியாது.
கத்து, இன்னும் நல்லா கத்து. உன்னோட இந்த விஜயநகரம் கண்டிப்பா எங்களுக்கு அடிமையாக தான் போகுது.
அது நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா அது நடக்காது.
எடு உன்னோட கூர்மையான வாள. தைரியம் இருந்தா என் கூட மோதி பாரு. உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட இருந்து உன்னோட ராஜ்யத்தை காப்பாத்திக்க.
யோசிக்காதீங்க ஆச்சாரியாரே, விரோதி உங்களை உசுப்பேத்தி விடுறான். தைரியமா முன்னேறி போங்க. அந்த துரோகியோட அகம்பாவத்தை மண்ணோட மண்ணாக்கிட்டு வாங்க.
குருதேவா, இவன் தான் அவங்களுடைய படை தளபதி. நீங்க மட்டும் இன்னைக்கு இவனை தோக்கடிச்சிட்டீங்கன்னா நம்ம ராஜ்யத்தோட எல்லையில இருக்கிற இவன் வீரர்களுடைய தன்னம்பிக்கையும் அழிஞ்சு போயிடும். இப்போ நீங்க தான் எங்க மகாராஜா. ஒரு மகாராஜாவோட கடமையை நீங்க பூர்த்தி செய்யணும் குருதேவா. முன்னேறி போங்க, கையில வாளை எடுங்க.
என்ன பயந்துட்டியா?
வாய மூடு, வாடா. நானா நீயான்னு பாத்துருவோம். நீ என்ன முட்டாள்னு சொன்னல்ல, இப்போ உனக்கு இந்த முட்டாளோட பலம் என்னன்னு காட்டுறேன்டா. எதிர்த்து பாரு இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியார. வாடா.
நீ கிணத்துல இருக்கிற தவளை என் கூட மோதணும்னு நினைக்கிறியா? அந்த வாளை எடுத்து எங்கேயாவது ஓரமா போடு, இல்லனா உன்னோட உயிரை எடுத்துருவேன். இது உன்னால முடியாத காரியம்.
இப்படி எல்லாம் சொன்னா நான் பயந்துருவேன் நினைச்சியா? நீ ஒரு மீச வச்ச ஆம்பளையா இருந்திருந்தா இப்படி சூழ்ச்சி பண்ணிருக்க மாட்டடா.
தாத்தாச்சாரியா!
ஏய்.
என்ன என்ன ஆச்சு? உன்னோட பலம் இவ்வளவுதானா? நீ விஜயநகரத்தை காப்பாத்த போறியா? எனக்கு முன்னாடி நீ ஒரு சாதாரண சின்ன பூச்சி மாதிரி தான்.